இந்தியா முழுவதும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை பல வாடிக்கையாளர்கள் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க நினச்சது போல இல்லாமல் பல ஸ்கூட்டர்கள் பல பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கு. அப்படி இது வரைக்கும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வாங்கிய வாடிக்கையாளர்கள் சந்தித்த பிரச்சனைகள் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகம் முழுவதும் அடுத்த கட்ட தினசரி பயன்பாட்டிற்கு மக்கள் எலக்ட்ரிக் வாகனங்களை வாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதிலும் இந்தியாவில் தற்பொழுது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு. ஆனால் வாடிக்கையாளர்கள் எதிர்பார்த்தது போல இல்லாமல் பல எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு இருக்கு. அப்படி இதுவரைக்கும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை வாங்கிய வாடிக்கையாளர்கள் சந்தித்த பிரச்சனைகள் என்னன்னு பார்க்கலாம். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களில் மிக முக்கிய பிரச்சனையாக எழுந்துள்ளது இந்த தீப்பிடித்து எரியும் சம்பவங்கள். இந்தியா முழுவதும் ஸ்கூட்டர்கள் பல இடங்களில் தீப்பிடிச்சு எரிவதால மக்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மீதான நம்பிக்கையை இழந்துட்டு வராங்க. இதுல ஓலா, பியூர் E V, Okinawa போன்ற நிறுவனங்களோட ஸ்கூட்டரும் தீப்பிடித்து எரிந்து பரபரப்பை கிளப்பியிருக்கு. இதன் காரணமா பலரும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை வாங்கவே பயப்படுறாங்க. இந்த ஸ்கூட்டர்கள் எரிவதற்கு மிக முக்கிய காரணமா இருக்குது தரம் இல்லாத பேட்டரி மற்றும் பேட்டரி செல்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. தற்பொழுது இதுல அரசு தலையிட்டு இது போன்ற சம்பவங்கள் ஏற்பட்டால் அந்த நிறுவனங்கள் மீது கடும் விளைவுகள் சந்திக்க நேரிடும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குறைவான ரேஞ்ச். எலக்ட்ரிக் வாகனங்களில் கிடைக்கும் ரேஞ்சு பலருக்கு போதுவில்லை அப்படின்னு தெரியுது. ஏற்கனவே அரசு உண்மையான ரேஞ்ச் அப்படின்னு ஒரு ரேஞ்சு சொல்றாங்க. ஆனா வாடிக்கையாளர்களுக்கு அந்த ரேஞ்ச் கிடைக்கல அப்படின்னு புகார் எழுகுது. அடுத்தது தரக்குறைபாடு. இந்த ஸ்கூட்டர்களில் தரம் அவ்வளவு நல்லா இல்லைன்னு தெரியுது. நிறுவனங்கள் செலவுகளை குறைக்க குறைந்த தரம் கொண்ட பொருட்களை பயன்படுத்துவதா தெரியுது. வாடிக்கையாளர்கள் ஸ்கூட்டர்களை வாங்குறதுக்கு முன்னாடி அதனோட தரம் குறித்து நன்றா ஆராய்ச்சி செஞ்சுட்டு வாங்குறது நல்லது. அடுத்தது தொழில்நுட்ப கோளாறுகள். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களோட வாடிக்கையாளர்களை கவர பல புதிய தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு அறிமுகம் செய்கிறாங்க. ஆனால் அது எவ்வளவு சிறப்பானது, அவங்க கூறுவது போலவும் சிறப்பாக வேலையும் செய்தா அப்படின்னா கிடையாது. இதனால பல வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைகிறாங்க. அடுத்தது அதிக வெப்பம் அடைகிறது. இந்த ஸ்கூட்டர்களை அதிக நேரம் ஓட்ட முடியலைன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இவற்றோட பேட்டரி மற்றும் மோட்டார் வெப்பம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். அதனோட வெப்பம் குறைந்தால்தான் நீங்கள் மறுபடியும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. அடுத்தது மேடுகள் ஏறுவதில் சிரமம்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்கூட்டர்கள் மேடுகள் அல்லது அதிக எடை ஏற்றப்பட்டுச்சு அப்படின்னா நகர்வதில் மிகவும் சிரமம் ஏற்படுது. ஐசிஇ இன்ஜின் கொண்ட வாகனங்களை போல இல்லாமல் இது மேடுகள் மற்றும் அதிக எடை எடுத்து செல்ல ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது பத்தாதுன்னு சார்ஜிங் பிரச்சனையும். இந்த ஸ்கூட்டர்களை சார்ஜிங் செய்ய அதிக நேரம் ஆகுது. மேலும் அதற்கான கட்டமைப்பு நகர்ப்புறங்களில் ஏற்படுத்தப்பட்டாலும் இன்னும் பல இடங்கள்ல இதற்கான வசதிகள் அவ்வளவா இன்னும் ஏற்படுத்தலை. இது எல்லாம் தான் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கூட பிரச்சனையாக பார்க்குறாங்க.